இங்கே விஜயாவும் விஜயாவோட குடும்பமும் மலேசியா போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் அதை தடுக்க தன்னோட அப்பாவே இறந்து போயிட்டதா சொல்லி நாடகம் ஆடுது இந்த ரோஹிணி. ஆனால் இந்த விஷயத்துல தான் ரோஹிணி ஒரு விஷயத்தை மறந்துடுது. அதில் தான் இந்த ரோஹிணியும் வசமாக சிக்க போகுது. இந்த மலேசியா அப்பா விஷயத்தில் ரோஹிணி தப்பிக்கவே கூடாதுன்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் மலேசியா போகலாம் அப்படின்னு நம்ம முத்து மொத்த குடும்பத்துக்கிட்டையும் பேசி பர்மிஷன் வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, மீனா ரோஹிணியை பாரேன், எப்படியும் நம்ம மலேசியா போகிறத தடுத்துரும். நம்ம மலேசியா போக போகிறதே கிடையாது. நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பார்லரம்மா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு தடுத்துரும் அப்படின்னு மீனா கிட்ட முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த சீனில் மனோஜுக்கிட்ட எது ஏதோ பேசி நம்ம மலேசியா போகிறத எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு ரோஹிணி நாடகமாட, அதை கேட்ட மனோஜும் விஜயா கிட்ட போய் பேசுகிறாரு. ஆனால் விஜயாவோ கண்டிப்பாக இந்த தடவை மலேசியா போயே தீரணும் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. இதனால் ரோஹிணி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்குது. அதுக்கப்புறம் அடுத்த சீனில் ரவியும் சுருதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரவியும் சுருதியும் கணவன் மனைவியாக ரொம்ப நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுருதி வந்து திடீர்னு ரோஹிணி கிட்டையும் மீனா கிட்டையும் கேட்குறாங்க, நீங்கள் எல்லாம் உங்கள் கணவர்கிட்ட டெய்லி எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சுருதி கேட்க, அதுக்கு ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா நேரத்தையும் சேர்த்து கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் நானும் மனோஜும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அந்த பக்கம் மீனாவோ நானும் முத்துவும் இந்த டெய்லி 10 மணி நேரம் இருப்போம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் சுருதியும் ரவியும் வெறும் 2.5 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு ஒன்றா இருக்காங்க. இதனால் நாமளும் வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம், அதனால் இந்த மலேசியா டூருக்கு நாமளும் போய் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சுருதியும் ரவியும் முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா இப்படி எல்லா பேருமே மலேசியா போகிறதுல ஆர்வமாக இருக்கிறத பார்த்துட்டு ரோஹிணிக்கு உயிரே இல்லை. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட போய் ஐடியா கேட்குறாங்க ரோஹிணி. ஆனால் வித்யாவோ, இங்கே பாரு ரோஹிணி, இனிமே நீ தப்பிக்கவே முடியாது, அதனால் செஞ்ச தப்பை எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக உங்கள் குடும்பத்துக்கிட்ட காலில் விழுந்து ஒத்துக்கோ, அதுதான் ஒரே வழி அப்படின்னு வித்யா சொல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரோஹிணி சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த மலேசியா மாமான்னு ஒருத்தவர் நடிக்கிறதுக்கு ஒருத்தவர் வருவார்ல, மணிங்கிறவர், அவரை கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா இறந்து போனதாக சொல்லிடுங்க அப்படின்னு இந்த மணிக்கிட்ட ரோஹிணி சொல்லுது. ஆரம்பத்தில் ரோஹிணி சொன்ன இந்த விஷயத்த ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்ன மணி அப்புறம் கடைசியாக ரோஹிணி ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு, சரிம்மா இதான் கடைசி டைம், இனிமே என்னை எதுக்கும் நடிக்க கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொன்னதுக்கு ஒத்துக்கிறாரு. அப்படி ஒத்துக்கிட்டு இவரும் மறுநாள் வந்து விஜயா வீட்டில் இருக்கும்போது, அதாவது எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டு, எம்மா ரோஹிணி, உங்கள் அப்பாவை பிஸ்னஸ் எதிரிகள் எல்லாரும் சேர்ந்து ஜெயிலில் வச்சே கொன்னுட்டாங்கம்மா அப்படின்னு இந்த மணி ஆக்டிங்கை போட, இதை கேட்ட இந்த ரோஹிணியும் மயங்கி விழுகிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுது. இதனால் இனிமே யாருமே மலேசியா போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருது. அதே சமயம் இந்த ரோஹிணி மாமாவா நடித்தவர் வந்து இந்த விஷயத்தை சொல்லும் போதே முத்து இதை நம்பலை. ஏன்னா முத்துவுக்கு தான் ஏற்கனவே தெரியுமே, நாம் எல்லாரும் பேசி மலேசியாவுக்கு கிளம்பும்போது அதை ரோஹிணி ஏதாவது சொல்லி தடுத்துரும் அப்படின்னு. அதனால் இந்த மலேசியா மாமான்னு சொல்லிட்டு வந்த மணி வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மணியை நிறைய ஆங்கிளில் மணிக்கே தெரியாமல் இவரோட செல்லை வச்சு முத்து ஃபோட்டோ எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் இந்த மணியோட ஃபோட்டோவை இவருக்கு தெரிஞ்ச டிரைவர், ஆட்டோ டிரைவர் போன்ற எல்லாத்துக்குமே அனுப்பி இவர் யார் அப்படின்னு விசாரிக்கிறாரு முத்து. அங்கே தான் ஒரு பயங்கர ட்விஸ்ட்டும் இருக்குது. ஏன்னா ஒரு ஆட்டோ டிரைவரோட சொந்தக்காரர் தான் இந்த மணினும் இவர் சின்ன சின்ன கேரக்டரில் நடிப்பாருனும் முத்துவுக்கு தெரிய வருது. உடனே முத்துவும் செல்வமும் இந்த மணி இருக்கிற இடத்துக்கே போய் இந்த மணியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அப்படி இந்த மணியை தூக்கிட்டு வந்து வெளு வெளுன்னு வெளுத்து உண்மையை சொல்றியா இல்லை ஜெயிலுக்கு போறியா அப்படின்னு கேட்டு விஜயா முன்னாடி அடி அடின்னு அடிக்க இதை பார்த்த ரோஹிணிக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியலை. அப்போ இந்த மணி வலி தாங்க முடியாமல் ரோஹிணிக்கு நான் மாமாவே இல்லை, இது எல்லாமே நாடகம் அப்படி இப்படின்னு எல்லா உண்மையும் விஜயா கிட்ட மனப்பாடமாக ஒப்பிச்சிடுறாரு. இதை கேட்ட விஜயா அப்படியே திரும்பி இந்த ரோஹிணியை முறைக்கிறாங்க. ஆக இப்படித்தாங்க அடுத்தடுத்த எபிசோட் போகலாம். மேலும் சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றிய இது போன்ற அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குற உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.